Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி mutton sixty five. இதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் இருக்கும். அதனால மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் பீசஸை எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிடலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல நீங்கள் மூடி போட்டு விசில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியினுடைய அளவு இந்த அளவுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா போதும். எதுக்குன்னா அந்த mutton பீசஸ்லேருந்தே தண்ணியினுடைய அளவு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். மூடி போட்டு நான் மூணு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த பீசஸ் எல்லாம் ஒரு அரை வேக்காடு, அதாவது ஐம்பது சதவீத அளவுக்கு குக்காகி வந்திருக்கணும். இப்போ இந்த mutton பீசஸ் எல்லாம் எடுத்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த சூப்பில் கொஞ்சம் மிளகு சீரகத்தூளும் கொத்தமல்லி தலையும் தூவி நீங்கள் குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். இல்லை நம்ம பெரியவங்க கூட இதை குடிச்சுக்கிடலாம். இப்போ அடுத்ததாக இந்த பீசஸில் நம்ம மசாலா தூள்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், அந்த பீசஸ் இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கணும். அதாவது ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு குக்காய் வந்துருச்சுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும் போதுல அது குக்காய் வர கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய உரப் உரப்புக்கு தகுந்த மாதிரி, அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறுவோட சேர்த்துக்கிடலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அந்த சூப்போட நீங்கள் சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து எடுத்துக்கிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னோட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஃப்ரை பண்ணுறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த பீசஸ் எல்லாம் போடவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு குக்காகி எடுத்துருக்குறோம். அதனால மீதி ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு தான் குக் ஆகணும். அதனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே குக்காகி வந்துடும். ரொம்ப சின்ன பீசஸாக போட்டிங்கன்னா அது எண்ணெயில் பொரிச்சு வரும்போது ரொம்ப குட்டி குட்டியாக ஆயிரும். மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி நல்லா சர்வ் பண்ணும் போதுல அம்சமாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து கலந்து எல்லா இடமும் நம்ம திருப்பி போட்டு நல்லா குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் பீஃப் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டிருக்கிறோம். அந்த ரெசிபியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த mutton பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு சூப்பராக குக்காகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. இதில் கடைசியாக ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை குத்தும் போட்டுட்டு நீங்கள் அந்த mutton sixty five கூட சர்வ் பண்ணிங்கன்னா அதனுடைய மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.